அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாக கல்யாணம், காது குத்து, எந்த சுபகாரியமாக இருக்கட்டுமே, வீட்டில் வாழை மரமும் வாழை இலையும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு விசேஷமும் செய்ய மாட்டோம். இந்து மதத்தில் வாழை மரங்கிறது அவ்வளோ ஒரு மங்களகரமானதாக சொல்லப்படுது. அதே போல் பெரியவங்க கூட மற்றவர்களை வாழ்த்தும் போது பாருங்க, வாழையடி வாழையா குடும்பம் தலைக்கட்டும் அப்படின்னு தான் வாழ்த்துவாங்க. ஏன் மாமரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, எதையாவது சொல்லி சொல்லலாம்ல, மாமரம் போல் வாழ குடும்பம் தலைக்கட்டும்னு. ஏன் இந்த வாழைக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? அந்த வாழை மரம் மட்டும்தான் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் அத்தனை பார்ட்டும் அதில் இருக்கக்கூடிய இலை, தண்டு, பூவு, காய், பழம் அத்தனையும் அந்த வாழை தண்டுல அடியிலிருந்து ஒரு தண்ணி வருமே, அந்த தண்ணியை கூட நம்ம விடமாட்டோம். அது அவ்வளவு சத்து உள்ளது. அது போல அந்த திரி இருக்கு இல்லையா, வாழைத்தண்டுல இருந்து எடுக்கக்கூடிய திரி, அது வந்து ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லதும்பாங்க. பூஜைக்கெல்லாம் நம்ம அந்த திரியில விளக்கு போட்டோம்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அத்தனை சிறப்புடைய இந்த வாழை மரத்துல நம்ம நிறைய பேர் பல தவறுகளை செய்யறோம். அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது நம்ம வீட்டுல வாஸ்து தோஷம் ஏற்படும். அது மட்டும் இல்ல, குருவினால் ஏற்படக்கூடிய குருதோஷமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வாழை மரம் தான் விஷ்ணு, லக்ஷ்மி, குருன்னு சொல்றோம்ல, பிரகஸ்பதி, எல்லோருடனும் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. அதனால இந்த மரத்தை சரியா பராமரிக்கணும், இல்லைன்னா குடும்பத்திற்கு அசுபமாகவும் நஷ்டமாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோஜாவா இருந்தாலும் சரி, எந்த முள் செடியா இருந்தாலும் சரி, வாழைக்கு அருகில எந்த விதமான முள் செடியும் நடக்கூடாது. வாழை மரத்தை வீட்டுக்கு நுழைவாயில்ல எதிர்த்தாப்புல வாழை மரத்தை வைக்கவே கூடாது. இந்த தவறுகளை நிறைய பேர் செய்யறாங்க. வீட்டுக்கு முன்னாடி இடம் இருந்தது அப்படின்னா வைக்கிறாங்க. தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறோம்னா அந்த வீட்டோட பிரதான கதவுக்கு எதிர்த்தாப்புல அந்த முன்னாடி வாழை மரத்தை வைக்காதீங்க. முன்னாடி வச்சிங்க அப்படின்னா மங்கள சக்திகள் வீட்டிற்குள் நுழைவது தடுக்கப்படும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த தவறை செய்யாதீங்க. இது மொதல் தவறு. அடுத்தது பார்த்தா இது எந்த திசையில வைக்கணுங்கிறது இருக்கு. எந்த திசையில வேணாலும் இடம் இருந்ததுன்னா வாழை மரத்தை வைக்கிறாங்க. அப்படிலாம் சில செடிகளை வளர்க்காம இருந்தீங்கன்னா கூட தப்பு இல்லை. இடம் இருக்குங்கிறதுக்காக வாஸ்துவோடு தொடர்புடைய மகாலட்சுமிக்கு விஷ்ணுவுக்கு உரிய இந்த செடிகளெல்லாம் கண்ட இடத்துல நம்ம வளர்க்கக்கூடாது. இது எந்த இடத்துல வளர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட தெற்கு பகுதி, அடுத்தது மேற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதின்னு சொல்றோம்ல, இந்த இடத்துல வாழை மரத்தை வைக்கக்கூடாது. இது இரண்டாவது தவறு. இந்த இடத்துலலாம் நீங்க வாழை மரத்தை வைக்கிறதுக்கு நீங்க வைக்காமையே இருக்கலாம். ஏன்னா திசை வந்து ரொம்ப முக்கியம். இதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரத்தை வடகிழக்கு திசையில தான் வைக்கணும். அந்த இடத்துல வைக்கிறது தான் நல்லது. வீட்டோட பின்புறம் இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வைங்க. அப்பதான் வாஸ்து தோஷம் ஏற்படாமல் இருக்கும். வாழை மரத்தை சுத்தி தூய்மையா வச்சிருக்கணும். அங்க போய் குப்பை அது இதுன்னு அப்படிலாம் கிடக்கக்கூடாது. ஏன்னா இந்த வாழை மரத்துல இருக்கக்கூடிய இலையை தான் நம்ம பறிச்சு பூஜைக்கு பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்ல, வாழை வந்து விஷ்ணுவோடையும் குருவோடையும் தொடர்புடையது அப்படிங்கிறதுனால அந்த இருக்கிற இடம் சுத்தமா இருக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு அழுக்கு தண்ணி, குளியலறை கழிவுகள், அந்த சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி, இதெல்லாம் வந்து போற மாதிரி சில வீடுகள்ல வச்சிருப்போம். அந்த தண்ணீர் வந்து வாழை மரத்துக்கு போகக்கூடாது. இந்த மூணாவது தவறு, இதை வந்து நீங்க செய்யாதீங்க. ஏன்னா வாழை மரம் வந்து கடவுளோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து அழுக்கு தண்ணி போகக்கூடாது. வேற எந்த செடிக்கு வேணாலும் விடுங்க, இதுக்கு போற மாதிரி பண்ணாதீங்க. சுத்தமான தண்ணியை விடுங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தது இந்த காய்ஞ்சு போய் இலையெல்லாம் இருக்கு மரத்துல அப்படின்னா அதை வந்து உடனே அகற்றி விடணும். எந்த மரத்துலையுமே செடியிலையுமே வந்து காஞ்ச இலைகள் இருக்கு அப்படின்னா அது அவ்வளவு நல்லதில்லை, அதுல இருந்து எடுத்துருங்க. இந்த வாழை மரத்தை வடகிழக்கு பகுதியில உங்களுக்கு வைக்க இடம் இல்லை அப்படின்னா கிழக்கு பகுதியில நடலாம். வீட்டோட பின் சைடு இல்ல முன்புறம் கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னாலும் கொஞ்சம், அதாவது வீட்டோட நுழைவாயிலுக்கு எதிர்த்தாப்புல நேராக தான் நடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி கிழக்கு பகுதியில நடலாம். அடுத்தது இந்த வாழைக்கு அருகில ஒரு செடியை நட்டு வளர்த்தால் நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழை மரத்துக்கு அருகில துளசி செடியை நட்டு வளர்ப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தது எது? துளசி. இந்த துளசிங்கிறது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இந்த வாழை மரங்கிறது விஷ்ணுவோடு தொடர்புடையது. அப்ப வீட்டுல வாழையை நட்டா அதற்கு அருகில துளசியை நட்டு அதை பராமரிச்சோம் அப்படின்னா விஷ்ணுவோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளி செவ்வால இந்த துளசி செடிக்கு மஞ்சள் பூசுற வழக்கம் இருக்கும்ல, அப்ப வாழை மரத்துக்கும் அந்த மஞ்சளை வந்து கொஞ்சம் பூசுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கும் அந்த வாழை மரத்துக்கு மஞ்சள் பூசுனீங்க அப்படின்னா வீட்டுல வந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.